வணக்கம். TNPSC மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுக்கு படிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஓல்டு கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். 2014ஓட குரூப் 2ல் கேட்கப்பட்ட கேள்விகள். இதில் பொது தமிழ் 100 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியுமே வந்து இப்போ கொடுத்துருக்க சிலபஸ்க்கு ரொம்பவே ரிலேட் ஆகுது. இந்த மாதிரி தான் கேள்விகள் திரும்பவும் ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை பார்க்குறோம். கேள்விக்கான ஆன்சர் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸுக்கும் என்னென்ன விளக்கம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சொல்லிடுறேன், பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 14லேருந்து 24 இந்த வருஷம் கேட்ட கேள்வி வரைக்குமே தொடர்ந்து நான் வந்து பழைய கேள்விகள், TNPSC பழைய கேள்விகள்னு ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி அதில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. முதல் கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் அற இலக்கியம்லாம் எந்த ஓசையில் வரும்? முதல்ல ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்குது. வெண்பானா செப்பல் ஓசை, ஆசிரியப்பானா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை வந்து வஞ்சிப்பா. இதில் நமக்கு கொடுத்துருக்க ஆன்சர் வந்து செப்பலோசை. அற இலக்கியெல்லாம் வந்து வெண்பால் ஆனது, அதனால செப்பலோசை. இதே வந்து சங்க இலக்கியம் கேட்டாங்க அப்படின்னா அகவலோசைன்னு கொடுக்கணும். சங்க இலக்கியம்லாம் வந்து அகவலோசை உடையது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற பாடல். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். சிறந்த பத்தில் வரும். இது முதுமொழி காஞ்சி. அடுத்து திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் அப்படின்னு வள்ளுவர் யாரை சொல்கிறாருன்னா அறிவுடைய மூத்தோரை தான் சொல்கிறாரு. அந்த குறள் வந்து அறனறிந்து மூத்த அறிவுடையார்கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல், 45வது அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். அதனால அறிவுடைய முதியோரை தான் நாம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும். குறளை முடிக்க சொல்லியிருக்காங்க. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு என்ன வரும் அப்படின்னா அன்பு இல்லாதவங்களுக்கு அப்படின்னு வரும். இது அன்புடைமை அதிகாரம். அன்புடைமைங்கிறது 8வது அதிகாரம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது ஔவையார் சொன்ன வார்த்தை. சென்ற இடமெல்லாம் சிறப்பு கற்றோருக்குங்கிறது தவறு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது தான் சரியான ஆர்டர். அதிகமான சொற்களை அதிகமான சென்டென்ஸை படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். செம்புல பயல் நீர் போல அப்படிங்கிற அடி இடம்பெறது குறுந்தொகையில். தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் யார்? தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் முனுசாமி மங்களம் இணையருக்கு மகளாக பிறந்தாங்க தென்னாப்பிரிக்கால. அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சத்தில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது அப்படின்னு பாடினது சுந்தரர். பாரதியார் கிடையாது. தேசபக்தி அப்படின்னா பாரதியார்னு சொல்லிடாதீங்க, இது சுந்தரம் பிள்ளை பாடினது. ஒன்பதாவது கேள்வி, சிங்கவல்லி என அழைக்கப்படுவது தூதுவளை, ஞானப்பச்சிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தேகரசம் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் வந்து கரிசலாங்கண்ணி.
அடுத்து மீதுன் விரும்பேல்னு சொன்னது ஔவையார். பாடுபட்டு சேர்த்த பணத்தை புதைத்து வைக்காதீர், சனி நீர் ஆடு, சாதி இரண்டொழிய வேறில்லை எல்லாமே ஔவையாரோட பொன்மொழிகள் தான். பொறுத்துக WRIT, பொறுத்துக WRIT right அப்படின்னா சட்ட ஆவணம். விரிஸ்ட் WRIST விரிஸ்ட்னா மணிக்கட்டு. WRIT right அப்படின்னா எழுதுன்னு அர்த்தம். ரைட் அப்படின்னா எழுது. ரைட் RIGHT right அப்படிங்கிறது வந்து உரிமை. RIGHT ரைட்டுங்கிறது வந்து உரிமையை குறிக்கும். இந்த மாதிரி ஒரே சேம் லெட்டராக இருக்கிறதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. 12வது கேள்வி, தமிழ் நாடக தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. பம்மல் சம்பந்தனார் தான் வந்து தந்தை. நாடக உலகின் இமயமலை கேட்டால் சங்கரதாஸ் சுவாமி. ஔவையாராக நடித்தது வந்து தி.க. சண்முகனார். பரிதிமாற் கலைஞர் வந்து நாடகவியல் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார் பரிதிமாற் கலைஞர். நாடக தந்தை வந்து பம்மல் சம்பந்தனார். வினைத்தொகை அப்படிங்கிறது செய்தொழில். மூன்று காலத்தையும் பகுதி உணர்த்தி நிற்கும். பின்னாடி ஒரு சொல் பண்பு சொல்லாவோ இல்லை பெயர் சொல்லாவோ வரும். அதான் வந்து வினைத்தொகை. முதல் அடி வந்து மூன்று காலத்தையும் உணர்த்தும். அதான் வினைத்தொகை. ஓமைத்தொகை நல்லா தெரியும். போன்ற அப்படிங்கிற சொல் மறைஞ்சு வந்தால் அது ஓமைத்தொகை. மதிமுகம். உம்முங்கிற எழுத்து உம்முங்கிற சொல் மறைஞ்சு வர்றது உம்மைத்தொகை. நாலும் இரண்டும். அடுத்து 14வது கேள்வி, அதில் உயிரளபடைக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. உயிரளபடைகளுள் பொருந்தாத உயிரளபடை தொடர் எதுன்னா கெடுப்பதும் கெட்டார்க்கு. கெடுப்பதும் அப்படிங்கிறது இன்னிசை அளபடையில் வரும். உளார் படாதவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உயிரளபடையில் தான் வரும். தூவும் மலை அப்படிங்கிறது அளபடையே கிடையாது. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு அப்படிங்கிறது இன்னிசை அளபடை. அதனால அதுதான் சரியான விடை. கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர். முதல்ல கேள்வியை படிக்க தெரிஞ்சுக்கோங்க. கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர் என்ன வார்த்தை இருக்கோ அதுதான் படிக்கணும். மைண்டு நம்ம இல்லாததை அதுவே சொல்லிடும். கருத்தாவாகு பெயர்னா என்ன அப்படின்னு கேட்டு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடக்கூடாது. கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர், இது மூணுமே கருத்தாவாகு பெயருக்கு எக்ஸாம்பிள். திருவள்ளுவரை படித்துப்பார் அப்படின்னா திருவள்ளுவரோட புக்கை தான் சொல்கிறாங்க, திருவள்ளுவரை கிடையாது. தொல்காப்பியனை தொட்டு உணர் அப்படின்னா தொல்காப்பியத்தை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி கம்பன்னா ராமாயணத்தை சொல்கிறாங்க. அதே நான் சமையல் கற்றேன் அப்படின்னா டைரெக்டாக சமையல் மீனிங் தான் வருது, சமைக்கிறது தான் வருது. அதனால அது கருத்தாவாகு பெயர் கிடையாது. ஆன்சர் வந்து நான் சமையல் கற்றேன். மரபு சொற்கள் கேட்குறாங்க. மரபு சொற்களுக்கு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. மரபு சொற்கள் அடிப்படையில் என்னென்னு பார்க்குறோம். ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவுனும் கழுதை கத்தும் அப்படிங்கிறது தான் சரியானது. அதே மாதிரி பின்வருவற்றில் வினைத்தொகை அப்படிங்கிற இலக்கணத்திற்கு சான்றாக வராத சொல். பொங்கு கடல், செய்கொல்லன், பொலிதருமணி, பொலிதருமணி இதெல்லாம் வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு, படித்து வச்சுக்கோங்க. கொலை புலி மட்டும் வினைத்தொகை கிடையாது. கொலை புலி வந்து கொலையை விரும்புகின்ற புலி, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வரும், அதனால அது வினைத்தொகை கிடையாது. ஈற்றடியின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிகிறது எதோட சிறப்பு அப்படின்னா ஆசிரியப்பாவோட சிறப்பு. வெண்பாவோட பொது இலக்கணத்துலேருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை பிழை, அதாவது எழுவாய் பன்மையில் வந்தால் பயனிலையும் பன்மையில் வரணும். பெண்கள் எல்லா துறையிலும் பணி புரிகின்றாள் அப்படின்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க. பணி புரிகின்றனர் அப்படின்னு பன்மையில் வரணும். பெண்கள்ங்கிறது பன்மை, அதே மாதிரி பணி புரிகின்றனர் அப்படிங்கிறதும் பன்மையில் தான் வரணும். அடுத்து நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் வந்து நாட்டியமா, சிற்பமா, பரதமா? இல்லை, கூத்துக்கலை தான் சரியானது. அடுத்து ராசதண்டனை அப்படிங்கிற நாடகத்தை யார் எழுதுனது? கண்ணதாசன். ராசதண்டனை கண்ணதாசன். டைரியம் அப்படிங்கிற லத்தீன் சொல், டைரியங்கிறது லத்தீன் சொல், இதுக்கோட பொருள் வந்து நாட்குறிப்பு. வேர் சொல்லிலிருந்து வினையால் அணையும் பெயரை கேட்குறாங்க. கொடு அப்படிங்கிறதுக்கான வினையால் அணையும் பெயர் வந்து கொடுத்தவன். ஒருத்தரை போய் முடியும், ஒரு ஏதோ ஒரு பர்சனை போய் முடியும், அதான் வந்து வினையால் அணையும் பெயர். குற்றியலுகரத்துக்கான மாத்திரை வந்து அரை மாத்திரை. அதோட இலக்கணத்திலே கொடுத்துருப்பாங்க, தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும், அதுதான் வந்து குற்றியலுகரம் குசுடுதுபுரு. தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற தொகை நூலின் ஆசிரியர் வந்து ஜியு போப். வீரமாமுனிவர் கிடையாது. நிறைய பேர் வீரமாமுனிவர்னு நினைப்பாங்க, ஆனால் தமிழ் செய்யுள் கலம்பகம் வந்து ஜியு போப். அடுத்த கேள்வி, அகர வரிசைப்படுத்துக. தமிழ் தாய்மொழி துறை தேன். த தா து தே அப்படிங்கிற அகர வரிசை தெரியணும். இது ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க. ரகசிய வழி அப்படிங்கிற ஆங்கில நூலோட ஆசிரியர் வந்து லிட்டன் பிரபு. ரகசிய வழியோட ஒரு பொருட்பன்மொழி அதுக்கு சான்று அல்லாதது எது? அதாவது இதில் ஒரு பொருட்பன்மொழி எது கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. உயர்ந்து ஓங்கி ரெண்டுமே சேமு. நடு மையம் ரெண்டு வார்த்தையுமே வந்து ஒரே பொருளுக்கான வேற வேற மொழி. மீமிசை ஞாயிறுங்கிறதுமே ரெண்டுமே ஒரே பொருள் தான். ஆனால் மாடுங்கிறது வேற, மனைங்கிறது வேற பொருள் வரும். ரெண்டுமே வேற வேற பொருள். மாடு அப்படின்னா செல்வம், மனை அப்படின்னா இடத்த குறிக்கும். அடுத்து பொறுத்துக. நோய் தீர்க்கும் மூலிகைகள். துளசி எதுக்கு பயன்படும் அப்படின்னா மார்புச்சளிக்கு. தூதுவளை வந்து இளைப்புக்கும் இருமல் போக்குறதுக்கும் தூதுவளை. தூதுவளை வந்து இருமலை போக்கும். கீழாநெல்லி அது வந்து மஞ்சள் காமாலை, இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். சோற்றுக்கற்றாழை வந்து கருப்பை சார்ந்த எல்லா நோயையும் தீர்க்கும் சோற்றுக்கற்றாழை. அது உள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து கழுவிட்டு சாப்பிட்டா நம்மளோட கருப்பை சார்ந்த நோயை தீர்க்கும். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னது திருவி கல்யாண சுந்தரனார்.
அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. இதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று இதாக கொடுத்துருக்காங்க. ஏகதேச உருவகணிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று உருவகப்படுத்தியிருக்காங்க. இது அன்பு அப்படிங்கிறத தாயாகவும், அருள்ங்கிறத குழந்தையாகவும், பொருள் அப்படிங்கிறத வளர்ப்பு தாயாகவும் சொல்லியிருக்காங்க. செல்வ செவிலியால் உண்டு, செல்வங்கிறத பொருள்னு கொடுத்துருக்காங்க. அருள் என்னும் அன்பின் குளவி, அன்போட குழந்தை தான் வந்து அருள். அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலாளருக்கு 60 விழுக்காடு பங்கு கிடைக்க செஞ்சது வந்து காமராசர். இது ஓல்டு புக்கில் இருக்குது. காமராசர் தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி அமைச்சது. ஜிகேல கூட கேட்கலாம். பொருந்தாத சொல் வந்து நகுலன். நகுலன் வந்து மகாபாரதத்தில் வர்றவங்க. பாக்கி 3 பேருமே வந்து ராமாயணத்தில் வர்றவங்க. வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையால். மேற்கண்ட அடிகள் சிறப்பித்து கூற நாடு வந்து கோசல நாடு. ராமாயணம் கம்பர் பாடின பாடல் இது. வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால். நீரின் வந்து நிமிர்பரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் அப்படின்னு பட்டினப்பாலையில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து 36வது கேள்வி, 2 எழுத்துக்களை மட்டுமே பெற்று வரும் குற்றியலுகரம் எதுனா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வருது குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா என்ன எழுத்துங்க? குசுடு துபுரு. இந்த எழுத்துக்கள் குறைஞ்சி பின்னாடி வரும், லாஸ்டில் வரும். அதான் ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்தால் ஆயுதம், உயிர் எழுத்தை தொடர்ந்து வந்தால் உயிர் தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்து வண்ணுனா வல்லினத்தை தொடர்ந்து வந்தால் அது வன் தொடர் குற்றியலுகரம். அதே நெடில், இப்போ காசு அப்படிங்கிறது கா அப்படிங்கிற நெடில தொடர்ந்து சூங்கிற எழுத்து வந்தால் அது நெடில் தொடர். புரட்சி முழக்கம் அப்படிங்கிற நூல் வந்து சாலை இளந்திரையனோடது. பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல். அப்போ எழுதுனதெல்லாம் எதுன்னு பார்த்துக்கோங்க. இயேசு காவியம், தைப்பாவை, கள்ளைக்குடி. தைப்பாவைங்கிறது புதுசாக வந்திருக்கு. இதெல்லாம் வந்து கண்ணதாசன் நூல். திருக்கை வழக்கம் அப்படிங்கிறது கம்பர் பாடிய நூல் தான் வந்து திருக்கை வழக்கம். இப்போது மறுபடியும் மரபு சொற்கள். மரபு சொற்கள் ஃபுல்லாகவே புது புக்கு பழைய புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி, இந்த பொறுத்துகையை பார்க்கலாம். சிங்கம் முழங்கும், மயில் அகவும், புலி உருமும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர் ஞானப்பச்சிலை. கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர் ஞானப்பச்சிலை. மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்த சொல்கிறாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பொன் செய்யும் மருந்து மனமே அப்படின்னு சொல்ல வராது. அதை படித்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எழுத முடியும். அடுத்து டேஷ் எழுத்து மேல்வாய் நாக்கின் நுனியை தடவுவதால் பிறக்கும் அப்படிங்கிறது இரு சிறப்பு ஈடு தான் வந்து மேல்வாய் நாக்கின் நுனி தடவுவதால், மேல்வாயை நாக்கோட நுனி தடவுறதுனால இரு இழு பிறக்குது. ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. தே அப்படின்னா சோலை கிடையாது, கா அப்படின்னா தான் சோலை. தே அப்படின்னா கடவுளை குறிக்கும், வி அப்படின்னா மலர். மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. வை அப்படிங்கிறது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வை அப்படின்னா வைக்கோலை குறிக்கும். தேனா கடவுள், கா அப்படின்னா சோலை, தேனா கடவுள், வீணா மலர். அடுத்து இலக்கண குறிப்பு அவங்களே ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து வெந்து உலர்ந்து அப்படிங்கிறது வினையெச்சம். பக்கத்தில் வினையை போட்டால் கரெக்டாக முடியும். வெந்து வந்தது, வெந்து சாப்பிட்டது அப்படி கூட சொல்லலாம். அதே இது வந்து குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லியிருக்காங்க. மெல்லின எழுத்து வந்திருக்கு, இந்து வந்திருக்கு பாருங்க. அதனால இது மென்தொடர் குற்றியலுகரம். முற்று பெறாத வினைச்சொல் வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். குற்றியலுகர சொல்லின் ஈற்று அயல் எழுத்து மெல்லினமாய் வருவது மென்தொடர் குற்றியலுகரம். கரெக்டாக காரணத்தையும் கொடுத்துட்டாங்க. அதனால ரெண்டுமே சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறது இயல்பாக புணரும், இடையில எதுவுமே நடக்காது. வான் மலை, வானம் மலை, அப்படியே வான் மலைன்னு சேர்ந்துருச்சு. தோன்றுனா அது தோன்றல் விகாரம். மொழி பொருளில் இப்பு தோன்றி இருக்கு. கெடுதல் விகாரம் அப்படின்னா ஒரு எழுத்து கெட்டு போயிருக்கும், மறைஞ்சிருக்கும். மரம் வேர், அதில் மரவேர்னு வந்திருக்கு, இம்மு கெட்டுருச்சு. கல் சிலைங்கிறது கற்சிலைன்னு மாறி இருக்கு, அது திரிதல் விகாரம். சீர் பிரித்தல் கொடுத்துருக்காங்க. ஆதலால் அப்படிங்கிறது நேர் நீர், தனித்த நெடில் குறிலெடுத்த ஒற்று. இதை ரெண்டாக பிரிக்கணும். ஆதல் அப்படிங்கிறத ஆ தனியாகவும் தல் தனியாகவும் பிரிக்கணும். அது ஆ வந்து நேர், தல் வந்து நேர், நேரசை. அடுத்து ஆகுழ, இதில் பார்த்தீங்கன்னா தனித்த நெடில் ஆ, அது நேரசை, இரு குறில் வருது, கூல இரு குறில், அதனால அது நிறையசை. நீர அப்படிங்கிறது தனித்த நெடில் தனித்த குறில், ரெண்டுமே நேர் நேர் கரெக்டு. பிற அப்படிங்கிறது இரு குறில் வருது, பியும் ராவும் இரு குறில் இல்லையா, அதனால இது நிறைன்னு வரணும் சீரு, நேர் நேர்னு போட்டிருக்காங்க, அதனால இது தவறான சீர். அசை பிரிக்க கற்றுக்கோங்க, இதுக்கு வாய்ப்பாடு மாதிரி இருக்குது. அடுத்து பாஞ்சாலி சபதத்தோட பிரிவுகள் பாடல் எண்ணிக்கையை கரெக்டாக கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி சபதம் 2 பாகம் 5 சருக்கங்கள் 412 பாக்கள் இருக்குது. 2 5 4 1 2, ரெண்டுலேயே முடிஞ்சு மறுபடியும் 5 2ன்னு முடியும். பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம், இந்த பாடலை இயற்றுனது யாரு? பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம், இன்பம்ங்கிற பாடல் சுரதாவோடது. அடுத்து வாக்கிய அமைப்பு. வெள்ளைக்காரர் சண்டையினால், வெள்ளைக்காரர் சண்டையினால் விளைந்த அழிவினை ஐயோ என் ஒரு நாவினால் எங்கனம் சொல்வேன் அப்படிங்கிறது வியப்பு வாக்கியம். 49வது கேள்வி வியப்பு வாக்கியம். அடுத்து 50வது கேள்வி. ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் அனைத்துமே வந்து சமண காப்பியம்தான். எல்லா ஐஞ்சிறுங்காப்பியங்களும் வந்து சமண காப்பியங்கள். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்னென்னு தெரியுமா? உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி சூளாமணி. அடுத்து இருபெயரிட்ட பண்பு தொகை வந்து மல்லிகை பூ, மல்லிகை ஆகிய பூ. சிறப்பு பெயர் பின்னாடியும் பொதுப்பெயர், சிறப்பு பெயர் முன்னாடியும் பொதுப்பெயர் பின்னாடியும் வந்து இடையில ஆகியங்கிறது மறைஞ்சு வந்தால் அது இருபெயரொட்ட பண்பு தொகை.
தலை வணங்கினான்ங்கிறது தலையால் வணங்கினான், ஆள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை. வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயர் வந்து குழந்தை இலக்கியம். குழந்தை இலக்கியம் வந்து வாணிதாசனால் எழுதப்பட்டது. இதில் இளைஞர் இலக்கியம் பாரதிதாசன் எழுதுனது, குடும்ப விளக்கும் பாரதிதாசன் தான், பூங்கொடி மட்டும் முடியரசன் எழுதுனது. அடுத்து பொருத்துக. வைத்தருப்பம் அப்படின்னா ஆசுகவி, கௌடம் அப்படின்னா மதுரகவி, கௌடம்னா மதுரகவி, பாஞ்சாலம் அப்படின்னா சித்திரகவி. பாஞ்ச வர்ணம் வந்து சித்திரத்தில் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஞ்சாலம்னா சித்திரகவி. மாகதம் அப்படின்னா வித்தாரகவி, மாகதம்னா வித்தாரகவி. வைத்தருப்பம்னா ஆசுகவி, கௌடம்னா மதுரகவி, பாஞ்சாலம்னா சித்திரகவி, மாகதம் அப்படின்னா வித்தாரக்கவி. அடுத்து குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு அப்படின்னு பட்டம் பெற்றது முடியரசன். கவியரசு கண்ணதாசன் கிடையாது. கவியரசு பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் கொடுக்கப்பட்டது வந்து முடியரசன். தென்றிசை அப்படிங்கிறது தெற்கு கூட்டல் திசைன்னு பிரியும், தென் திசை. நட என்பதன் வினை முற்று, வினை வந்து முற்று பெற்றிருக்கணும். நடந்தான் அப்படிங்கிறதுல ஒரு வினை முடிஞ்சிருக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நான் வாங்கியது நூல், நான் வாங்கிய நூல் இது அன்று அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. இது அல்லன்னு வராது, ஏன்னா வந்து அக்ரிணையில் இருக்கிறதுக்கு வந்து அன்று தான் வரும். குலசேகர ஆழ்வார் வடமொழியில் எழுதிய நூல் தான் வந்து முகுந்த மாலை. 4000 திவ்ய பிரபந்தம் எழுதினார் இல்லையா குலசேகர ஆழ்வார், அவரோட நூல் தான் வந்து முகுந்த மாலை அப்படிங்கிறதும். அடுத்து பெரிய புராணம் எழுதிட துணை நின்ற நூல் எதுனா திருத்தொண்ட தொகை தான் வந்து பெரிய புராணம் எழுத துணை நின்ற நூல். பெரிய புராணம் சேக்கிழார் எழுதினது. திருத்தொண்ட தொகை வந்து நம்பியாண்டார் நம்பி சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதினது. பிற வினை வாக்கியத்திற்கு பொருந்தாதது எதுனாக்கா ஆசிரியர் வகுப்பறையில் வரைபடத்தை காண்பித்தார் அப்படிங்கிறது பிறவினை. கோவையிலிருந்து என் தாயாரை சென்னைக்கு வருவித்தேன் அப்படிங்கிறதும் பிறவினை. நேற்று என் நண்பனுக்கு பாடம் கற்பித்தேன் அப்படிங்கிறதும் பிறவினை தான். நான் உன்னை விட செல்வாக்குள்ளவன் அல்லன் அப்படிங்கிறது தன்வினை. அதனால இதுதான் மாறுபட்டது. அன்புல இனி நாம் ஐவர் உளரானோம், அன்புல இனி நாம் ஐவர் உளரானோம்னு குகனை பார்த்து சொல்லுவார். யாருன்னா ராமர், கம்பராமாயணத்தில். இது வந்து கம்பராமாயணம். அடுத்து ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம்னு சொல்கிறது குற்றால குறவஞ்சி. அடுத்து பொருளறிந்து பொருத்துக. ஓக் அப்படிங்கிறது அலை, எவால்வ் அப்படின்னா வெளிப்பாடு, இவின்ஸ் அப்படிங்கிறது நிரூபி, இவின்ஸ்னா நிரூபி, எவிக்ட் அப்படின்னா அகற்று, எவிக்ட்டுங்கிறது அகற்று. நம்பிக்கைதான் அவரின் ஆயுதம் அப்படின்னு சொன்னது யார்? நம்பிக்கைதான் வள்ளியுமையின் ஆயுதம் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள். பொருந்தாததை கண்டு எழுதுக. ராணி மங்கம்மாள் மருமகள் கமலாம்பிகை அப்படிங்கிறது மட்டும் பொருந்தாது, பாக்கி எல்லாமே சரியானவை. பாருங்க, மங்கம்மாள் கணவன் வந்து சொக்கநாத நாயக்கர், மகன் வந்து முத்து வீரப்பன்.
மங்கம்மாள் பேரன் தான் வந்து விஜயரங்க சொக்கநாதன். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா நம்ம ராணி மங்கம்மாள் தான். ராணி மங்கம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க? ஒவ்வொருவரும் நாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சமயத்தை பின்பற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கடலை குறிக்காத தமிழ்ச்சொல் பவ்வம்னாலும் பறவைனாலும் புணரி அப்படின்னாலும் கடலை தான் குறிக்குது. இதில் திமில் அப்படிங்கிறது தான் கடலை குறிக்காது. எல்லாமே வந்து அதை கேள்வியாக கேட்டுட்டு அது அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பெயர் சொல்லின் வகையறிதல். மாட்சி அப்படிங்கிறது பண்பு பெயர். இப்போ மாட்சியோட பொருள் என்னன்னு தெரியணும். மாட்சினா புகழ், பெருமை அதை குறிக்கும். அதனால இது வந்து பண்பு பெயர். யவனர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா கிரேக்கர். ரோமானியரையும் கிரேக்கரையும் தான் நாம் யவனர்கள் அப்படின்னு அழைச்சோம். நா பிச்சமூர்த்தி என்ற கவிஞரோட இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். வேங்கட மகாலிங்கம் தான் வந்து நா பிச்சமூர்த்தி. இதில் வந்து சரியாக பொருந்தி இருக்கிறது மறுபடியும் பிச்சமூர்த்தியை தான் கேட்டுருக்காங்க. பொங்கல் வழிபாடு நா பிச்சமூர்த்தி. கீழே இருக்கிற நூற்பட்டியலில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிடாத நூல் கேட்டிருக்காங்க. அப்படின்னா 3 வந்து அப்துல் ரஹ்மான் எழுதின நூல் தான், படிச்சுக்கோங்க. நேயர் விருப்பம், பால் வீதி, சொந்த சிறைகள் எல்லாமே அப்துல் ரஹ்மான். இன்னொரு சிகரம் மட்டும் தாராபாரதி, கவி ஞாயிறுன்னு சொல்கிற தாராபாரதி எழுதுனது. அடுத்து பொறுத்துக. மேதி அப்படின்னா எருமை, புல் அப்படின்னா அன்னம், புள்ளினம்தம் கை சிறகால் பார்ப்பொடுக்கும் அப்படிங்கிறது புல் அப்படின்னா அன்னம், காசினி அப்படிங்கிறது நிலம், திரைனா அலை, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிறாங்கள, திரைனா அலை. வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னா ஆறுமுக நாவலரை பாராட்டியிருப்பாங்க. யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான் பாராட்டியிருப்பார். இது பாருங்க, அதே மாதிரி கலைச்சொல் அறிவோம். Flash news, sorry fake news. First வந்து ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸ்னால் பொய் செய்தி, ஃபேக்னா பொய். ஃப்ளாஷ் நியூஸ்னால் சிறப்பு செய்தி, புதுசாக வந்தது அப்போதைக்கு ஃப்ளாஷ் பண்ணுவாங்க. ஃப்ளாஷ்னால் சிறப்பு செய்தி. க்ரீன் ப்ரூஃப் அப்படின்னா திருத்தப்படாதது. லே அவுட் அப்படின்னா செய்தித்தாளோட வடிவமைப்பு தான் வந்து லே அவுட். மரபு சொற்களை பொருத்த சொல்லியிருக்காங்க. ஈச்சம் ஓலை, மூங்கில் இலை, வேப்பம்னா தலை, வேப்ப மரத்துக்கு தலைன்னு சொல்லுவாங்க, வேப்பந்தலை. தாழையை வந்து மடல்னு சொல்லுவாங்க, தாழை மடல். அடுத்து ஒரு பொறுத்துக. நூல் நூலாசிரியர் நன்னூல் பவனந்தி முனிவர். வச்சனத்தி மாலை அப்படிங்கிறது வந்து வச்சநந்தி மாலை குணவீர பண்டிதர். யாப்பெருங்கல காரிகை வந்து அமிர்தசாகரர், யாப்பருங்கல காரிகை அமிர்தசாகரர். வீரசொலியம் வந்து புத்தமித்திரர், வீரசொலியம் புத்தமித்திரர். தீ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒழுமுறையை குறிக்காத பொருள் கேட்டிருக்காங்க. தீ அப்படிங்கிற குறிக்காத பொருள் வலிமை தான் வந்து அதை குறிக்காதான். அப்போ பாக்கி மூணுமே வந்து தீயை குறிக்கிற சொற்கள் தான். தீங்கிற ஓர் எழுத்துக்கு எத்தனை பொருள் இருக்குன்னு பாருங்க. தீனா அறிவு, தீனா இனிமை, தீனா தீமை. தீயை குறிக்காத ஒரே வார்த்தை வலிமை.
நாம் ஓரெழுத்து ஒரு மொழி படித்தா ஒரு எழுத்துக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் படிப்போம். அப்படி படிக்கக்கூடாது, நிறைய தேடுதல் இருக்கணும். இங்கே பாருங்கள், அடுத்த கேள்வி. காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை ஒரு முறை பார்த்தார். இது என்ன வாக்கியம்னா செய்தி வாக்கியம். ஆயுதமாகிய சார்பெழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்குதுன்னா தலையை. கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது எது? உயிர் எழுத்துக்களும் இடையினை எழுத்துக்களும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. மார்ப வல்லின எழுத்துக்கள் மார்பை இடமாக கொண்டு பிறக்குது. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. இன்புற்று வாழும் இயல்புடையார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. இதில் எக்காலத்தும் துன்பம் அடையார் யார்? துன்பம் அடையார்னா துன்பம் அடையாதவங்க யாருங்கிறது தான் மீனிங்கு. இதுதான் இதற்கு சரியான கேள்வி. இதே கேள்வி கூட வரலாம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரிப்பீட்டடாக படிங்க. அகர வரிசை சொற்களை சீர் செய்க. இதில் எல்லாமே ஆ ஆ ஆ தான் வந்திருக்கு, அதாவது ஆவண்ணா தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்து பாருங்கள், கா சா தா வா வந்திருக்கு. காக்கு அப்புறம் சா வருமா, சாக்கு அப்புறம் தா வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நீங்கள் இதில் ஆன்சர் பண்ண முடியும். உயிர்மெய் எழுத்துக்கள் காணாச்சா தெரியாதவங்க இதை சொல்கிறது கஷ்டம். பாருங்கள், கா சா தா வா, இதுதான் வந்து சரியான ஆர்டரு. கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணத்தில் தான் வந்து கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் பாடியிருப்பாங்க. இணையதள பயன்பாடு அதிகரித்தது, அதுக்கு நடுவில் கோலன் வச்சுட்டு செமிகோலன் வச்சுட்டு அதனால் உலகம் குறுகியது. இது வந்து தொடர்நிலை தொடர். இது தொடர்நிலை தொடர். அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள், தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை, இல்லாமல் இல்லை. அதனால இது பொருள் மாறாத எதிர்மறை. ரெண்டு நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்திருக்கு, ஆனால் மீனிங் வந்து பாசிட்டிவ். அதுதான் வந்து பொருள் மாறாத எதிர்மறை. அஃறிணை உயிர்கள் அதோட ஒளி மரபு. மறுபடியும் மரபு தான் கேட்டிருக்காங்க. கேள்விகள் மரபு கேட்டிருக்காங்க. பூனை சீரும், புறா குணுகும், குரங்கு அலப்பும், வண்டு முரளும், இது எல்லாமே வந்து ஒளி மரபு. சிலப்போ கொடுத்துட்டு இது என்ன மரபுன்னு கேட்பாங்க. பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல்ல கண்டுபிடி. இதில் 3 இருக்குது பிறமொழி சொல், 1 மட்டும்தான் தமிழ் சொல். இதில் அயலார் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். குமரன், உத்தரவு, கிராமம், இது எல்லாமே வந்து பிறமொழி சொற்கள். அயலார் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். சொற்களின் வகையை பொருத்துக. காற்று பலகை, காற்று பலகை அப்படிங்கிறது பெயர் இயற்சொல். எயிறு நல்குரவு, எயிறு நல்குரவு அப்படிங்கிறது பெயர் திரிச்சொல். கமலம் புஷ்பம் அப்படிங்கிறது வடச்சொல். கமலமும் புஷ்பமும் வடச்சொற்கள். கேணி பெற்றம், கேணி பெற்றம் அப்படிங்கிறது திசை சொற்களை குறிக்கும். அடுத்து பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பா வடிவத்தில் இயற்றப்பட்டுள்ளது? விருத்தமும் சிந்துவும் வந்திருக்கு. பாரதிதாசனோட பாஞ்சாலி சபதத்தில் விருத்தமும் சிந்துவும் வந்திருக்கு. சாலை இளந்திரையன் எந்த இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தார்? சாலை இளந்திரையன் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்றதுக்கு காரணமாக இருந்தது சாலை இளந்திரையன் தான். அடுத்து வள்ளலாரோட அறிவுரை, வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் அறிவுரை, அதில் பொருந்தாதது கேட்டிருக்காங்க.
குருவை வணங்க கூசி நிற்காதே, ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே. இது ரெண்டும் தான் வந்து அவர் சொன்ன அறிவுரை. பாக்கி ரெண்டும் கிடையாது. 1 3 தான் சரியானவை. அடுத்து சுரதாவோட இயற்பெயர். உவமைக் கவிஞர் சுரதாவோட இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். அவரோட ஏன் அவர் சுரதான்னு மாற்றிக்கிட்டாரு? சுப்புரத்தின தாசன்னு மாற்றிக்கிட்டாரு. அதனால அதை ஷார்ட்டாக சுரதா. அடுத்து 94வது கேள்வி, திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒலியின் தன்மையதாகும் அப்படின்னா செய்தி வாக்கியம். பிறகு விழித்திருந்து பார்க்கையிலே, பிறகு விழி திறந்து பார்க்கையிலே சூழ்ந்திருக்கும் பண்டைய சுவடி எழுதுகோள். இந்த வரி எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குயில் பாட்டில் இடம்பெற்றிருக்கு. எப்போ நம்ம கொஷின் பேப்பர் கொடுத்துருக்காங்களோ அதுவும் நமக்கு படிக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ். அதனால கொஷின் பேப்பரையும் படிங்க. பாருங்கள், 3 எழுத்து கொடுத்துட்டு இது 3 எத்தனை மாத்திரைன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மாத்திரைகள் தெரியணும் உங்களுக்கு. அப்படிங்கிறதுக்கு 2.25 மாத்திரை, இம்முங்கிறதுக்கு கால் மாத்திரை. உங்களுக்கு உயிர் குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா 2 மாத்திரை, ஆயுத எழுத்துனா அரை மாத்திரை. இங்கே இம்மு அப்படிங்கிறதுக்கு கால் மாத்திரை தான் வரும். அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்து 97வது கேள்வி, உலகெல்லாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் தான் வந்து திருத்தொண்ட புராணம். அதான் பெரிய புராணம், சேக்கிழார் எழுதினது. அதோட இன்னொரு பேர் தான் திருத்தொண்ட புராணம். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு இறைவனே வந்து சொல்றாரு. யாருக்கிட்ட? மாணிக்க வாசகர்கிட்ட. திருவெம்பாவை பாடினது மாணிக்க வாசகர். மங்கம்மாள் அன்னச்சத்திரம் கட்டின இடம் வந்து மதுரை. ராணி மங்கம்மாள் அன்னச்சத்திரம் மதுரையில் கட்டியிருக்காங்க. பொருந்தாத சொல் அம்பிங்கிறது தான் பொருந்தாதது. பறவை, வாரணம், கடல், இது மூணுமே வந்து கடலை குறிக்கிற சொல். அம்பிங்கிறது மட்டும் இதில் பொருந்தாதது. இதோட 100 கேள்விகள் முடியுது. இதை வந்து திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். இதில் இருக்க கேள்விகளே நிறைய ரிப்பீட் ஆகுது. அதுக்காக தான் இதை ஒரு தடவை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். வைப்புலி கோட்பாடான்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம படிக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்கிறோமோ அப்போ அது அதிகரிக்கும். அதனால நீங்கள் படிக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். அதே ஒரு எண்ணத்தினால தான் இந்த பதிவு இடம்பெறுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.